நான் பொதுவாக வந்து ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுல பிறந்தவங்க ஒன்றாம் நம்பர். ஒரு குழு இருந்தால் கூட அது தலைவன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கிழக்கு பார்த்து உட்காந்து வேலை பார்க்கணும், கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கிழக்கு பார்த்து உட்காந்து பிஸ்னஸ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. குடும்பத்தில் பாசமாக இருப்பாங்க, அன்பாக நடந்துக்குவாங்க. கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் பண்ணக்கூடாது. நான் பொதுவாக வந்து ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுல பிறந்தவங்க ஒன்றாம் நம்பர்காரங்கன்னு எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டேன். ஒன்றாம் நம்பருக்கு மாத்திரம் உள்ள ஒரு விசேஷ குணம் சொல்கிறேன். ஒரு ஒரு தேதிக்கும், இப்போ ஒரு மாசத்துல ஒன்றாம் தேதி பிறந்தவங்க ஜனவரி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, மார்ச் ஒன்று, டிசம்பர் வரைக்கும் ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க அவங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். எதை நினைச்சாலும் அதை எப்படியாவது நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எங்கே இருந்தாலும் தலைமையில் இருக்கணும், நாம தான் தலைமையில் நடத்த நினைப்பாங்க, வழிகாட்ட நினைப்பாங்க. ஒரு குழு இருந்தால் கூட அது தலைவன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஒன்றாம் நம்பர்காரங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அதை மாற்றிக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நம்பி இருக்க மாட்டாங்க. அவங்க சுயமாக முன்னேற தான் நினைப்பாங்க. எதையும் நம்ம முகத்துக்கு நேராக பேசுவாங்க சார், நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. ஒரு லட்சியம் இருக்கும், புகழ் பெறணும்னு ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை இருக்கும். குடும்பத்தில் பாசமாக இருப்பாங்க, அன்பாக நடந்துக்குவாங்க. இந்த ஒன்றாம் நம்பருக்காரங்க அவங்களுடைய அதிர்ஷ்டமான விஷயங்களை இப்போ சொல்ல போகிறேங்க. அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆகாத நாள் சனிக்கிழமை. அதிர்ஷ்ட நம்பர் வந்து ஒன்று நாலு பத்து பத்தொம்போது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இதெல்லாம் அதிர்ஷ்ட நம்பர். தேதியும் அதே தேதி அதிர்ஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் ஜனவரி, ஏப்ரல், செப்டம்பர், அக்டோபர். இந்த நாலு மாதம் லக்கு. எந்த அந்த மாதத்தில் அவங்க ஆரம்பிக்கலாம் எந்த காரியத்தையும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வந்து கிழக்கு. கிழக்கு பார்த்து உட்காந்து வேலை பார்க்கணும், கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கிழக்கு பார்த்து உட்காந்து பிஸ்னஸ் பண்ணணும். கிழக்கு திசை உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதிர்ஷ்ட கல் வந்து இவங்களுக்கு ரூபி, மாணிக்கம். மாணிக்கம் மோதிரத்தில் போடணும். அது இவங்களுக்கு ரைட் ஹேண்டில் போடணும். ஒன்றாம் நம்பருக்காக ரைட் ஹேண்டில் மோதிர விரலில் போடணும். போட்டால் வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும். ஒரு நட்பு எண்கள் ஒன்று வந்து கொஞ்சம் முட்டும், கொஞ்சம் நட்பாக தான் இருக்கும். ஆனால் ஒத்த கருத்தோடு எப்போ பார்த்தாலும் முட்டிக்கினே இருக்கும். நாலு ஹெல்ப் பண்ணும், எட்டு கூட ஹெல்ப் பண்ணும். ஒன்று நாலு எட்டு. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பரில் பண்ணால் ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ இவங்களுக்குரிய தெய்வம் வந்து சூரியன். சூரியன் ஆப்டானது. ஆனால் அக்யூரேட்டாக இவங்களுக்கு எந்த கடவுள் அதிர்ஷ்டம் கொடுக்கும், பூஜை பண்ணால், ஒரு படம் வச்சோ ஒரு சிலை வச்சோ பூஜை பண்ணால் எது கொடுக்கும் அப்படின்னா இவங்களுடைய பிறந்த தேதி பார்க்கணும், தேதி மாதம் வருஷம் கூட்டி பார்க்கணும், இவங்களோட ராசியை பார்க்கணும். இந்த மூணையும் வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்ல முடியும். இது தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த மூணு உள்ளவங்களுக்கு மேஷ ராசியாக இருந்தால் என்ன கடவுள், ரிஷப ராசியாக இருந்தால் என்ன கடவுள், இப்படி ஒரு பன்னெண்டு ராசிக்கும் இந்த ஒரு கடவுளை நம்ம அதுக்கு தனியாக வீடியோ போடுறோம். இப்போ ஒன்றாம் நம்பர் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோக்குள் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் பாருங்கள், கற்றுக்கங்க, நீங்கள் பயன்படுத்திங்க, மற்றவங்களுக்கு பயன்படுத்துங்க. வாழ்க, வணக்கம்.